தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மரண பயமாக இருக்குதுங்க. எப்போ பார் மனசுக்குள்ளே ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயமாகவே இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட தசா புத்தி, கேது புத்தி, கேது தசைகள், இந்த மாதிரி கெட்ட தசா புத்திகள் நடந்தால் உங்களை மீறி ஒரு மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு பயங்கள் இருக்கும். இந்த பயங்களாகப்பட்டது பார்த்தீங்கன்னா மகரம், சிம்மம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு, அதுவும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கன்னியா ராசிக்காரர்களுக்கெல்லாம் மனதில் எப்பயுமே ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயம் ஓடிட்டே இருக்கும். எதுக்குன்னு கேட்டு பாருங்க, தெரிலன்னுவாங்க. ஏன் தெரிலிங்க, எதுக்கு தெரிலிங்க, அப்புறம் ஏன் சந்தோஷமாக இருக்கணும் இல்லை, அப்புறம் ஏன் அப்படின்னா ஒரு துக்கு துக்குன்னு இருக்குதுங்க, ஒரு திக்கு திக்குன்னு இருக்கு, பயமாக இருக்குதுங்க, என்னன்னு சொல்ல தெரியலிங்க, பயமாக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த பயமாகப்பட்டது விலக ஆண்களாக இருந்தாலுங்க இந்த மாதிரி சில்வர் காப்பு போடணுங்க. ஆண்களாக இருந்தால் ஒரு அம்மன் கோயிலை காளி, துர்க்கை, மாசாணி, பத்திரக்காளி, சாமுண்டி, மாரியம்மன் இது போன்ற பெண் தெய்வத்தினுடைய கோயிலில் வச்சுங்க ஒரு சில்வர் காப்பு. சில்வர் வந்து இரும்புல சில்வர் கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த பேன் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா ஒரு அறுபது எழுபது ரூபா வருங்க. சனிக்கு உரியது தாங்க இரும்பு. ஸோ அது போடும்போது அந்த தைரியம் நமக்கு வந்து உண்டாக்கி கொடுக்குறவர் சனி பகவானுங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க அது. பெண்களாக இருந்தால் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க, அந்த மெலிசா சில்வர் வளையல்னு சொல்லுவாங்க பாருங்கள், ஃபேன் ஸ்டோரில் இருக்குங்க. அவர்கள் ராசிப்படி மேச ராசிக்காரர்களாக இருந்தால் ஒம்பது வளையலுங்க, ரிஷபமாக இருந்தால் ஆறு வளையலுங்க, மிதுன ராசி பெண்களாக இருந்தால் ஐந்து வளையல், கடகராசி பெண்களாக இருந்தால் இரண்டு வளையல், சிம்மராசி பெண்களாக இருந்தால் ஒரே வளையல் போடலாங்க. ஸோ கன்னியாராசி பெண்களாக இருந்தால் ஐந்து வளையல், துளாராசி பெண்களாக இருந்தால் ஆறு வளையலுங்க, விருச்சிக ராசி பெண்களாக இருந்தால் ஒன்பது வளையலுங்க, தனுசு ராசி பெண்களாக இருந்தால் மூணுங்க, மகர ராசி பெண்களாக இருந்தால் எட்டுங்க, கும்பராசி பெண்களாக இருந்தாலும் எட்டுங்க, மீனராசி பெண்களாக இருந்தால் மூன்றுங்க. இது போன்ற அவங்கவுங்க ராசி நிலைகள் படி அந்த சில்வர் யாருக்கு நெஞ்சுக்குள்ளே பயமாக இருக்குதோ அந்த பயம் நீங்கிறதுக்கு ஒரு அம்மனுடைய மடியில் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி போட்டு பண்ணுறது ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த பயமாகப்பட்டது அதுக்கு முன்னாடி போட்டு பாருங்க, சுத்தமாகவே இருக்காதுங்க. இந்த பயங்கள் அப்படின்றது இப்படி தாங்க உண்டாக்கி கொடுக்குங்க. அதனால் பயம் இல்லாமல் தெளிவாக வாழ்கிற நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அங்காளம்மனை மனசில் நினச்சி போட்டுங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் ஆலயம் போட்டு திருநூறு எடுத்து நெத்தியில் வச்சு போட்டு ஒரு உக்கிரமான கடவுள்களை மனசில் நினச்சி போட்டு தூங்கணுங்க. இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் மனசில் நினச்சி தூங்குங்க. ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா, ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா, ராம் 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 அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க. இது மாதிரி தூங்க உங்களுக்கு அந்த தைரிய நிலைகள்ன்றதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் அந்த பயம் அப்படின்றத கொஞ்சம் விலக்கிக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.